அவர் மூன்று நாளைக்குள்ளே அவர் ஆள் வெளியில் வந்துட்டார். அவர் என்ன முறையில் வெளியே வந்தார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது.
නැත්තම් මේ මරණය ගන්න බෑ මහත්තයා. අපි ඔයගොල්ලන්ට උපරිම සහයෝගය දෙනවා. අපිට මේ වෙලාවේ සහයෝගය දෙන්න. තේරුණානේ? හරි. ඒක දැන් අපි කියලා අපි අපි කියලා තමයි අර සල්ලිත් අරන් දුන්නා. මේකට කලින් කසුන් කාවලත් අරන් දුන්නා සල්ලි. හරිද? ඒ වගේම ඉතුරු ටිකක් කරලා දෙනවා. බය වෙන්න එපා. හරිද?
சிந்து சிந்து எங்க
උදේට ගෙනියන්නකො පොඩි එක. අපි එනවා බලන්න. හරි. යන්නකො.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. தலவாக்கலை நகரில் தீபாவளி தினத்தன்று ஜீப் மோதியதில் உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பில் நீதி கோரி தலவாக்கலை நகரில் போராட்டம் இடம்பெற்றுள்ளது. நூற்றுக்கணக்கானோர் ஒன்று கூடியதால் கடும் போக்குவரத்து நெரிசலும் அன்றைய தினம் ஏற்பட்டிருக்கிறது. செல்வநாதன் புஷ்பகுமார் என்ற இளைஞனே நுவரெலியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். கடந்த இருபதாம் தேதி தீபாவளி தினத்தன்று இரவு வேளையில் தலவாக்கலை பேருந்து தரிப்பிடத்துக்கு அருகாமையில் பிரதான வீதியில் தீபாவளி கொண்டாட்டத்தை முன்னிட்டு பட்டாசு கொளுத்தி கொண்டிருந்த இளைஞர்கள் குழு ஒன்றிலிருந்து புஷ்பகுமார் என்ற இளைஞனும் இருந்துள்ளார். இதன்போது பிரதான பாதையின் வருகையில் ஜீப் வண்டி ஒன்று திடீரென இளைஞர்கள் மீது மோதியுள்ளது. இதில் இரு இளைஞர்கள் காயமடைந்திருந்தனர். படுகாயமடைந்த குறித்த இளைஞர் லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய சாரதி நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் நுவரெலியாவிலிருந்து தலவாக்கலை பகுதியில் உள்ள அவரது சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அதன்போதே பல ஆட்கள் அணிவகுத்து வந்திருந்தனர். சடலத்தை தலவாக்கலை நகரை வந்தடைந்த பின்பு போராட்டம் இடம்பெற்றது. குடும்ப உறவினர்கள், நண்பர்கள் உட்பட பெருமளவானோர் சாலையில் மறித்துள்ளனர். விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற சாரதிக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த போராட்டம் நீடித்துள்ளது. சம்பந்தப்பட்ட சாரதிக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து இந்த போராட்டமானது நிறுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞனின் சடல இறுதியானது இன்றைய தினம் நடைபெற இருக்கின்றது.
නැත්තම් මේ මරණය ගන්න බෑ මහත්තයා. අපි ඔයගොල්ලන්ට උපරිම සහයෝගය දෙනවා. අපිට මේ වෙලාවේ සහයෝගය දෙන්න. තේරුණානේ? හරි. ඒක දැන් අපි කියලා අපි අපි කියලා තමයි අර සල්ලිත් අරන් දුන්නා. මේකට කලින් කසුන් කාවලත් අරන් දුන්නා.
හරිද? ඒ වගේම ඉතුරු ටිකක් කරලා දෙනවා, බය වෙන්න එපා. හරිද?
சிந்து சிந்து எங்க?
දාන්න.
சிந்து ஏ சிந்து.
උදට ගෙනියන්නකො පොඩි එක. අපි එනවා බලන්න. හරි. යන්නකො.
இப்போ தீபாவளிக்கு முதல் நாள் அந்த தலாக்குள்ள டவுனில் இந்த பட்டாசு வெடித்து வெடிக்க போகிற நேரத்தில் ரோட்டில் வச்சுன்னா அந்த லொரி கொண்டு வந்து அவரை மோதி இவரை சேத ஆக்சிடென்ட் பண்ணுது. இப்போ அதுக்கு பிற்பாடு அந்த லொரிக்காரன் போயிட்டு அவராக போனானா இல்லை போலீஸில் அரெஸ்ட் பண்ணாங்கிற கதை எங்களுக்கு தெரியாது. அவரை மூன்று நாளைக்குள்ளே அவர் ஆள் வெளியில் வந்துட்டார். அப்புறம் என்ன முறையில் வெளியே வந்தார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. அப்போ அப்புறம் கேட்டால் சொல்ல ரிமாண்டில் இடம் இல்லை. அப்போ அது உண்மையாக இப்போ சாதாரண ஒரு அடிப்பொடி கேஸு கூட பதினாலு நாள் எங்கட மகனுக்கு நடந்திருக்கு, எங்கட பெரிய மகனுக்கு நடந்திருக்கு. ஏழு நாள் சும்மா அடிப்பொடி கேஸுக்கு பதிலைக்கு அனுப்புனாங்க. அப்போ ஒரு ஆக்சிடென்ட் பண்ணவங்களுக்கு இங்கேயே வச்சிருந்து எப்போ கொடுக்குறாங்க? இது என்ன முறை அப்படின்னு போடலை. ஒரு சாதாரண ஒரு இவ்வளோ தூரம் இவ்வளோ சீரியஸ் கேஸ் ஐசிலின்னு இருக்கிற நேரத்தில் அப்போ அவங்களுக்கு என்ன முறையில் அவருக்கு எப்போ கொடுத்தாங்க, என்ன முறையில் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது அது அது எங்களுக்கு தெரியாது. எப்போ என்ன முறையில் எங்களுக்கு சரியான முறையில் அவருக்கு இதுக்குள்ளே தண்டனை கிடைச்சா அப்படிங்கிறது தெரியாது. இதுக்கு பிற்பாடும் இந்த அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு இது மாதிரி ஒரு இதுக்கு மாதிரி இதுக்கு பிறகும் இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தண்டனை ஒன்று கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களை அரசு. எங்களை பிள்ளைக்கு மாதிரி நடந்தது மாதிரி வேற யாருக்கும் இருக்கக்கூடாது.
ஆ
அது வந்து எதனால ஐயா ஏற்பாடு பண்ணாங்க?
அதனால இவருக்கு அவரை திரும்பவும் அவரை ரிமாண்ட் பண்ண சொல்லி தான் நேற்று அந்த வீல் பார்க்கில் இவரோட இருந்த அவரோட சகோதரர்கள் இப்படி செஞ்சாங்க.
இப்போ போலீஸ்ல என்ன சொன்னாங்க?
போலீஸில் சொன்னாங்க இன்றைக்கு அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க.
சொன்னாங்க நீ கருத்து.
இன்றைக்கு நான் இருக்கல அந்த இதில், எங்களை மற்றவங்க இருந்தாங்க. இன்றைக்கு அவரை அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி தான் இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அரெஸ்ட் பண்ணுவோம், அரெஸ்ட் பண்ணி.
දීපාවලි දවසේ මේ ඒක සමරන්න ගිහලා එයා ත්‍රිවිල් පාක් එකේ ඉන්නේ. ඒ ඒ අවස්ථාවේ මේ සමර මේ උත්සවය සමරන්න ගිහලා රත්තරන් පත්තු කරන්න තමයි ඒගොල්ලෝ ලෑස්ති වෙලා තියෙන්නේ. ඒ වෙලාවේ එයින් ආපු ගෙප්‍රතයක් එයා එයායි තව එයාගේ යාළුවෙක් වද්දාගෙන ගිහිලා. වද්දාගෙන එයා නවත්තන්න නැතුව කොහොම හරි මෑවත් යටින් තියලා ඇදගෙන මීටර් තුන්සියයකට වැඩිය ගිහිලා. මේ ඒත් එයා නවත්තන්න නැතුව ගිහිලා මේ එංගිලා. ඊට පස්සේ පොලිසියෙම ගිහිලා ඒ එහෙම තමයි ඇරෙස්ට් කරලා තින්නේ. මේ ඇරෙස්ට් කරාට පස්සේ මේ දවසක් මේ තලවැගල පොලිසිය
දැන් අර ඇප්පිච්ච ඩ්‍රයිවර් ඇවිල්ලා මේ බීලාද හිටියේ?
ඔව් drink and drive.
ඈ?
Drink and drive එයා. ඒකත් එක්ක තව ෆැමිලි ඉන්න පාක් විතර ඒ දාලා තියෙනවා දාලා තිබ්බා. මේ හේතු නමුත් මෙයාගේ බරපතල තත මේ එයාගේ නඩු දවසේ අර අර ක්‍රම ක්‍රියාමාර්ගකාරයෙන් පෙන්නලා නැහැ. මේ එතකොට මේ එයාට ඊට පහුවදාම එප දීලා. එප දීපු එකට හේතුව කිව්වා මේ හිරෙන් ඉඩ නැති ප්‍රශ්න නිසා මේ දාන්න විදියක් නැහැ කියලා කිව්වා. මේ දැන් ඊයේ දවස් දොළහෙන් පස්සේ එයා I C U එකේ ඉඳලා නැති වුණා. නැති වුණාට පස්සේ එයාව අරෙස්ට් කරන්න බෑ කියනවා. පිට පිට නඩුව කතා කරන්න නීතියෙන් එයා මේ හැක්ටින් විදියට ආපු නිසා එයාව දවස් දෙකකට අරෙස්ට් කරන්න බැරිලු. අපි
දැන් දැන් මේ මෙයා නැති වුණානේ.
ඔව්.
දැන් ඇයි ඔයාව අරෙස්ට් කරන්න කිව්වේ?
ආ ඒක තමයි දැන් අපේ අපේ නඩු නඩුවනේ යන්නේ.
අවසන්.
නඩුව නඩුවේ කතා කරන ලෝයර් මේ හැක්ටින් ජජ් කියලා මේ එයාට ඕඩර් දෙන්න බැරිලු. මේ එයාට මිස් වෙලා තමයි සඳුදාට දෙන්න ඕනේ. මේ හෙටකන් දවස් දෙකකට එයා අරෙස්ට් කරන්න බෑ කියලා තමයි කියන්නේ.
දැන් ඊයේ මොකද ඔයාලා මේ උද්ඝෝෂණයක් වගේ කරේ තලවකල ටවුන් එකේ?
ආ ඒක මෙයාගේ යාළුවෝ පිරිසෝ මේ අඳුරන වට්ටිය ඔක්කොම දැන් මෙයාට සාධාරණයක් ඉල්ලලා තමයි දැන් හැමෝම අපෙන් ප්‍රශ්න අහනවනේ. එයාවයි එළියට දැම්මේ, එයාවයි එළියට එයා කොහොමද එවන්නේ නමන ප්‍රශ්න වැඩි. මේ ඒ නිසා දැන් ඒක තමයි කිව්වේ අපි වුණත් ඔයගොල්ලෝ ඔක්කොම එකතු වෙලා වුණත් ඔයාලා ඉල්ලන්න ඕන දේ සාධාරණ විදියට ඉල්ලන්න කියලා. අපි ඉන්නවා, අපි ඒක පිටිපස්සේ ඉන්නම් කියලා.